CIVIC SENSE என்று சொல்லப்படக்கூடிய குடிமை பண்பு நமக்கு இருக்கிறதா? இல்லை என்றுதான் பெரும்பாலான பதில். நம் வீட்டு குப்பைகளை எங்கு வேண்டுமானாலும் பொது இடத்தில் கொட்டிட முடியும். நாப்கின் கழிவுகளிலிருந்து, பேம்பஸ் கழிவுகளிலிருந்து, சமையல் கழிவுகளிலிருந்து அத்தனையும் பொது இடத்தில் மாடுகள் குத்தி கிழித்து போட்டு நாசப்படுத்துகின்றன. தொற்று நோய்கள் பரவுமே, அந்த அக்கறையெல்லாம் நமக்கு கொஞ்சமாவது இருக்குமா என்றால் பெரும்பாலும் இல்லை என்ற பதில் நமக்கு வந்து சேர்கிறது. குப்பையை கொட்டவோ அடுக்கவோ உரிமை இல்லை என்று, இங்கு அனுமதி இல்லை என்று எழுதி ஒட்டிய பிறகும் கூட சர்வசாதாரணமாக குப்பையை வீசிவிட்டு அழகான சணல் பையை கையில் எடுத்து போகின்ற காட்சிகளைத்தான் நாம் பார்க்கிறோம். சுற்றி முற்றிலும் பார்த்து யாரும் தெருவில் இல்லை என்ற போது வந்து குப்பைகளை அடுக்கிவிட்டு சர்வசாதாரணமாக வீட்டு குப்பைகளை வெளியில் போட்டுவிட்டு போக முடியும். நாம் இதற்காக பேசி வண்டிகளை வர சொல்லி குப்பைகளை தூய்மை பணியாளர்களை கொண்டு எவ்வளவு மெனக்கெட்டு பணி செய்கிறோம். இவர்களை மனிதர்கள் என்றாவது இவர்கள் கருதுகிறார்களா? இந்த குப்பை பொது இடத்தில் குப்பை போடக்கூடிய இவர்கள் மனிதர்கள், இவர்கள்தான் இந்த குப்பையை எடுக்கிறார்கள், எனவே நாம் குப்பையை பொது இடத்தில் இப்படி அனாமத்தாக போடக்கூடாது என்று இவர்கள் நினைத்தால் இப்படி செய்ய மாட்டார்கள். குப்பை மேலாண்மை என்ற ஒன்று இங்கு குப்பையாக போய் கிடக்கிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய உண்மையாக பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே CIVIC SENSE என்பதை, குடிமை பண்பு என்பதை நாம் எல்லோரும் வளர்த்து கொள்ள வேண்டும். பொது இடத்தில் குப்பை போடக்கூடாது. குப்பை வைப்பதற்கென்று இடங்களை ஒதுக்கி குப்பை மேலாண்மை செய்து கொள்ள வேண்டும். இந்த தூய்மை பணியாளர்கள் என்ற துப்புரவு பணியாளர்களும் நம்மை போல மனிதர்கள்தான். அவர்களும் உணர்வுள்ளவர்கள்தான். அவர்களுக்கும் சுவாசம் இருக்கிறது, நாசி குழாய்கள் இருக்கிறது. அவர்களை கடினப்படுத்தி ஒரு வேலையை நாம் செய்ய வைத்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இல்லாத வரை இந்த நாடும் நாட்டு மக்களும் உருப்பட முடியாது. எனவே பொது இடத்தில் குப்பை போடக்கூடாது என்பதையும் அதை எழுதி ஒட்டி வைத்த பிறகும் கூட நீங்கள் இங்கு ஒரு குப்பை போட்டால் உங்கள் வீட்டில் இறைவன் 1000 குப்பைகளை போடுவான் என்று எழுதி வைத்த பிறகுதான் அங்கே அதிக குப்பைகளை போடுவார்கள் என்றால் நாம் என்ன மனிதர்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். CIVIC SENSE அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு பிரபலமா எல்லா இடத்துலயும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. CIVIC SENSE இருக்கா இல்லையா அப்படின்னு. சிவிக் அப்படின்னா குடிமை, குடிமை பண்பு. எப்படி ஒரு இடத்துல குப்பை கொட்டலாமா, குப்பை கொட்டக்கூடாதா, மக்கும் குப்பைன்னு பிரிச்சு வச்சு கொட்டணுமா இல்லையா, பொது இடத்துல குப்பையை கொட்டலாமா, எச்சி துப்பலாமா, உச்சா போகலாமா, பொது இடங்களுக்கு போகும்போது ரேஷன் கடை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிற்கும் போது வரிசையில நிக்கிறது, ரேஷன் கடை, பேங்க்கு, கடைகள் வரிசையில நிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாம அடிதடி வராம ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்பது, இதெல்லாமே சேர்ந்தது CIVIC SENSE அப்படிங்கிறது. இந்த குடிமை பண்பு இதுக்கு வந்து மக்கள் தயார்படுத்தப்படுறாங்களா? நம்ம சிவிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடம் வச்சிருக்கோம். அது இந்த பாடமே என்னன்னே தெரியாம கடந்து போய் ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்குது. நம்ம அப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதான் இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். யார் வேணா எங்க வேணா எச்சி துப்பலாம், யார் வேணா எங்க வேணா உச்சா போகலாம், யார் வேணா எங்க வேணா வாந்தி எடுக்கலாம். கழிவுகளை வெளியே மனிதன் தன்னுடைய வீட்டிலிருந்தோ தண்ணிலிருந்தோ வெளியே தள்ளுறதுங்கிறதுக்கு யார் வேணா எங்க வேணா செய்யலாம் அப்படின்னு மனுஷன் முடிவு பண்ணி வாழ்றான். இயற்கை என்ன செய்யுது? உங்களுக்கு அந்த கொரோனாவா திருப்பி கொடுக்குது. மூச்சு விடுற கழிவு கார்பன் டை ஆக்சைடை கூட வெளியே யாரும் தள்ள முடியாது. எல்லாம் போடு, மாஸ்க போடு, உன்னோட வாயில இருந்து எந்த கழிவும் ஒரு பேசும்போது ஒரு எச்சில் தெறிக்கிற வழியா கூட கொரோனா பரவிரும். போடுங்க, மாஸ்க போடுங்க, வாயில இருந்து வெளியே எதுவும் வந்துட முடியாது. உன்னோட மூக்குல இருந்து கார்பன் டை ஆக்சைடு கூட வெளியே போயிட முடியாது. இல்ல மாஸ்க போடுங்க, பால் பாக்கெட் வாங்க கூட வெளியே வராதீங்க. 2.5 வருஷம் ஸ்கூலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஆபீஸ் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, இயக்கம் கிடையாது, எல்லாம் முடங்கி போங்க, செத்து போங்கன்னு இந்த மாதிரி சிவிக் சென்ஸ் அற்ற ஒரு இடத்துக்கு வந்து இயற்கை நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடியது என்ன? கொரோனா போன்ற தொற்று நோய்களாக திருப்பி கொடுக்குது. கொசு வழியா காய்ச்சல் பரவும், பன்றி வழியா காய்ச்சல் பரவும். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் உயிர்கொல்லிகளாக வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் மனுஷனுக்கு சிவிக் சென்ஸ் அப்படிங்கிறது இல்ல, இருக்க மாட்டேங்குது. இந்த இடத்துல குப்பையை வைக்காதீங்க அப்படின்னு சொல்றோம், யாரும் கேட்கறது இல்ல. அது பிறகு ஒரு போஸ்டர் வைக்கிறோம், இந்த இடத்துல குப்பையை வைக்கவோ அடுக்கவோ அனுமதி இல்ல. இந்த இடத்துல நீங்க பொது இடத்துல குப்பையை நீங்க கொட்டினீங்கன்னா, நீங்க ஒரு குப்பையை கொட்டினா இறைவன் உங்க வீட்டுல 1000 குப்பையை கொட்டுவான் அப்படின்னு மெனக்கெட்டு செலவு பண்ணி ஆளை வர வச்சு போஸ்டர் விட்டுறோம். அதையெல்லாம் மக்கள் போறாங்க, வர்றாங்க, சிறப்பா படிக்கிறாங்க, கடந்து போறாங்க. அது பிறகு வந்து ஒரு வீட்டுல வேலை நடக்குது, அந்த வீட்டுல இருந்து குப்பையை கொண்டு வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அழகா கொண்டு வந்து மிச்ச குப்பையை வச்சுட்டு போறாங்க. இன்னொரு வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்து எட்டி பாக்குறாரு, முன்னாடி பின்னாடி யாரும் பார்க்கல, சரி கொண்டு வந்து வீட்டுல மிச்சமாகி வேஸ்டான பலகையை கொண்டு வச்சுட்டு போறாரு. இன்னொருத்தர் வர்றாரு, திரும்பியே பார்க்காம நல்ல சணல் பையில கொண்டு வர்றாரு, அழகான சணல் பையில வீட்டு குப்பையை உள்ள வச்சு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து திரும்பியே பார்க்காம அப்படி வீசி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்காரு. அப்போ உங்களுக்கு மனசுல என்ன பிக்ஸ் ஆயிருச்சு, இந்த இடத்துல குப்பை போட்டுறலாம், அது ரோடா இருக்கே, அக்கம் பக்கங்களை சுத்திலும் வீடு இருக்குதே, இந்த மாதிரி பள்ளிவாசல் இருக்கே, இது எந்த கவலையும் மனிதர்களுக்கு இருக்கிறது கிடையாது. எனக்கு என் வீடு சுத்தமானும்பா, நான் சுத்தமா இருக்கணும். கழிவுகளை யாரு போட்டா என்ன, யாரு மூக்குக்கு அது போனா என்ன, யாருக்கு அது என்ன விதமான தொந்தரவுகளை கொடுத்தா எனக்கு என்னப்பா, நான் வாழணும், அவ்வளவுதான். இறைவன் மறுமை என்ற ஒரு காட்சியை சித்தரிக்கிறான். மறுமையில என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விதமான உணர்வுகளும் இங்க சொல்லப்படுது. அதை பற்றி மனிதர்கள் கொஞ்சம் கூட யோசிப்பது கிடையாது. எனக்கு நான், என் தட்டுச்சோறு, என் வீட்டு கூரை, இதுலேயே மனிதர்கள் வாழ பழகி விட்டார்கள். இப்ப இதை எப்படி உடைக்கிறது அப்படிங்கும்போது ஏதாவது ஒண்ணு செய்வோம். அந்த இடத்த வந்து குப்பை போடுற இடம்ங்கிற மென்டாலிட்டியை மாத்தி இங்க தர போடுவோமா, சிமெண்ட் போடுவோமா, இங்க பூந்தொட்டியை வாங்கி வைப்போமா, இன்னும் ஒரு 4 பிளெக்ஸ் எல்லா திசைகள்லையும் ஒட்டுவோமா அப்படிங்கிற முயற்சிகளை எல்லாம் எடுத்து ஒரு கண்காணிப்பு கேமராவை பொருத்துவோம். அதை பொருத்தி ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வு கொடுப்போம். அப்படி எவ்வளவு விஷயங்களை செஞ்சாலும் இத்தனைக்கும் இந்த பகுதிகளில் தினமும் காலையில 8 மணியிலிருந்து விசில் அடிச்சு அந்த விசில் சவுண்டு மக்கள் காதுல கேட்ட உடனே குப்பை எடுப்பதற்கு துப்புரவு பணியாளர்கள் வந்து விட்டார்கள், நம்ம குப்பையை நம்ம வீட்டுல இருந்து எடுத்து கொண்டு போய் வெளியே கொடுக்கணும்னு 24 மணி நேரத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து அந்த குப்பை மேலாண்மை குழு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அந்த கழிவுகளை நாம நம்ம வீட்டுல வச்சிருக்க முடியாது. ஆனா அவங்க மனம் கோணாம அந்த கழிவுகளை எல்லாம் எடுத்து பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் தினமும் வர்றாங்க பணிக்கு. அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி இந்த மாதிரியான பொது இடத்துல குப்பை போடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் அப்படின்னா அல்லாவுக்கு அஞ்சு கொள்ளுங்கள்னு சொல்லும் போது கேட்கல. சட்டமும் அதுக்கெல்லாம் செயல்படக்கூடிய சட்டங்களாக, தண்டனைக்குட்பட்ட சட்டங்களாக இல்லை. ஏன் வெளிநாட்டுல ஒரு எச்சி துப்பிட முடியாதுன்னு மனுஷன் பயப்படுறான்? இதே ஆட்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது ரொம்ப பெர்ஃபெக்டா செயல்படுறாங்களே, எப்படி? எங்கேயும் அவங்க போய் ஒரு பேப்பரை போட்டுற முடியாது, ஒரு எச்சி துப்பிட முடியாது, சிறுநீர் கழிக்கிறதெல்லாம் பொது இடத்துல யோசிக்கவே முடியாது. இப்படி போய் குப்பையை கொண்டு போய் போட்டாங்கன்னா இமீடியட்டா டிபார்ட்மெண்ட் வரும், சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கும், அபராதங்கள், ஃபைன். அது சின்ன தொகையா இருக்காது, பெரிய பெரிய தொகையா இருக்கும் ஃபைன்லாம். சின்ன தொகைனா கட்டிட்டு திருப்பி தப்பு செய்வான். அப்ப பெரிய பெரிய ஃபைன், டிராபிக் ரூல்ஸை மீறினாலும் பெரிய ஃபைன், இந்த மாதிரியான சிவிக் சென்ஸை மீறினாலும் பெரிய ஃபைன். எல்லா இடத்துலயும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதை தண்டனைக்குரிய அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் அங்க ஃபைன் அப்படிங்கிறது கடுமையா இருக்கிறதுனால அதையும் மீறி சேட்டை பண்ணா புடிச்சுள்ள போட்டுருவாங்க. அப்படியான விடயங்கள் இருக்கிறதுனால அல்லாவுக்கு அஞ்சு கொள்ளுங்கள்னு சொல்லி படைத்த இறைவனுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், மறுமை இருக்கு நரகம் இருக்குலான்னு சொன்னா மனுஷன் தூசி தட்டுற மாதிரி பல இடத்துல தட்டிட்டு போறாங்க. அப்ப கண்ணுக்கு தெரியாத இறைவனை சொல்லி கண்ணுக்கு தெரியாத மறுமையை சொல்லி அச்சப்படுத்துறது அப்படிங்கிறது ஆகாம போகும்போது கண்ணுக்கு தெரிந்த சட்டங்களால உடனடியாக தண்டனைகள் கொடுத்து சமூகத்தை பேணி பாதுகாப்பது, சமூக ஒழுங்குகளை பேணி பாதுகாப்பது, CIVIC SENSE என்ற ஒன்று மக்களிடத்துல ஏற்படுத்துவது, அதுக்கான தாக்கங்களை தர்றது, தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யறது, இதை பாடத்திட்டமாக்குறது, அதை தொடர்ந்து பள்ளிகள்ல கடைபிடிக்கிறது, இவையெல்லாம் தீர்வுகள். பேசுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம், அதுக்கான முயற்சிகளை செய்யறோம். இந்த காணொளியில் பார்த்த இந்த மனிதர்கள் அவர்கள் மட்டும்தானா அப்படின்னா அந்த மனிதர்களை போலத்தான் நாமும் இருக்கிறோம். நானும் சரி நீங்களும் சரி, CIVIC SENSE அப்படிங்கிற அளவுல நம்ம எல்லா விதத்திலையும் குறைஞ்சுதான் இருக்கோங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இனிமேலாவது பொது இடத்தில் குப்பை போடுவது அப்படிங்கிறதுலையும், ஒரு சாக்லேட் தின்னு போட்டு பேப்பரை அங்கனே தூக்கி போட்டு வர்றது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனம் செலுத்தணும்னு நான் எனக்கு சொல்லிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த விடயங்களை எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். கொண்டு போய் நம் வீட்டு குப்பையை மொத்தமா தொகுத்து ஒரு பொது இடத்துல கொண்டு போய் போடுறதுங்கிறதுல இருந்து இந்த நாடு பாதுகாக்க பெறட்டும் அப்படிங்கிறது எங்களோட பிரார்த்தனை, எங்களுடைய விழிப்புணர்வு பிரச்சாரம். நீங்களும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்யுங்க. இனிமே பொது இடத்துல குப்பையை போட வேண்டாம் என்று நானும் நீங்களுமாக சேர்ந்து உறுதிமொழி எடுத்து வேலை செய்வோம்.